Hi viewers, welcome back to Anbu Mona channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா pirandai துவையலும் pirandai குழம்பு ரெசிபி தான் பண்ண போறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போகலாம்.
pirandai செடியில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த pirandai செடி வந்து ஆள் இல்லாத பகுதிகளின் வேலிகளின் வளரக்கூடியவை. இந்த pirandai செடியை நம்ம எப்படி பறிக்கணும்னா பிஞ்சாக தான் பறிக்கிறோம். ஏன்னா அப்போ தான் நார் வந்து அதிகமாக இருக்காது. இதே நீங்கள் முத்துனதாக பார்த்து பறிச்சிங்கன்னா அதில் நிறைய நார் இருக்கும். அந்த காயை பறிக்கும் போது நீங்கள் அந்த சாறு வந்து கையில் படாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நமைச்சல் இல்லைன்னா அரிப்பு ஏற்படும். இந்த பிரண்டையை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. நீங்கள் துவையலாகவும் சாப்பிடலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம், இல்லை சட்னி அரைச்சும் சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது. வாங்க இப்போ பிரண்டையை எப்படி சுத்தம் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அரிப்புத்தன்மை வந்து கையில் படாது. இதை கட் பண்ணும்போது நீங்கள் முருங்கைக்காயை இப்படி உடைப்போமா அதே மாதிரி கட் பண்ணலாம். இல்லைன்னா கத்தியில் இந்த மாதிரியா வந்து அந்த நரம்பு பகுதியை வந்து எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வரும். இந்த பிரண்டையிலையும் அதிகமான சக்தி இருக்கிறனால நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் துவையலாகவும் இல்லை குழம்பாகவும் செய்யலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் துவையல் ரெசிபி தான் பண்ண போகிறேன். வாங்க ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ உளுந்த பருப்பு சேர்த்துக்கரலாம். இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துக்கரலாம். ஸோ ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் வந்து இப்போ தக்காளி சேர்த்துக்கரலாம். நம்ம தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கணும். இப்போ பிரண்டையை நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கரலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கினாவே போதும். நல்லா வதக்கினோன்னே இப்போ நம்ம வந்து புளி சேர்த்துக்கரலாம். புளி ஏன் நம்ம சேர்க்குறோம்னா ந அரிப்புத்தன்மை இருக்கும் பிரண்டையில். இது சேர்க்குறனால நம்மளுக்கு அரிப்புத்தன்மை வந்து இருக்காது. ஸோ சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ எடுத்துட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஆற வச்சு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்தோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து சாதத்தில் ஒயிட் ரைஸில் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் தோசை இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம்.
இட்லி தோசைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் இல்லை.
இப்போ குழம்பு பண்ணலாம், pirandai குழம்பு. இப்போ ஒரு மண்பானை சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கரலாம்.
இப்போ வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே தாளிப்பு வடகம் சேர்த்துக்கிறலாம். இது சேர்க்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு பல், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ பிரண்டையை நம்ம வாஷ் பண்ணி வச்சுருப்போம், அதையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. இப்போ நல்லா குக் ஆகிருக்கும் கொஞ்சம். இப்போ கிளறி விட்டு மசாலா ஐட்டம் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவு வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மூணு டீஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ கிளறி விடும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய்னா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு கலர் கிளறி விட்டு புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இதுலேயும் புளித்தண்ணி சேர்க்கணும், அப்போ தான் நம்மளுக்கு அரிப்புத்தன்மை வந்து இருக்காது. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளித்தண்ணி கரைச்சிக்கோங்க. இப்போ புளித்தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கரலாம். சேர்த்தோன்னே தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு குழம்புக்கு வந்து உப்பு பத்தாதனால நான் உப்பு சேர்த்துருக்கேன். கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்டில் வரும்போது குழம்பு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரிக்கா நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு வந்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுட சுட ஒயிட் ரைஸு இந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பயனுள்ள வீடியோ வேணும்னா அன்பு மோனா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.